குருவே சரணம். ஐயனே, விரட்டலாம் இம் வடிவ நாகரிக தோற்றமானதை அதிலிருந்து ஆசைப்பட்டால் அணுவின் அமைப்பு மெய்யுணர்ந்து மிளிரும் பிரபாகணத்தை அருள்வாயே. தோய்ந்து துளிர்விட்டு வடிவமெடுத்து பிறர் மனதை துளைக்கும் வாசனை இருப்பை வெளியில் தூபமிட்டு தெளிப்பது நறுமணம் என்பார். நாயேன் போற்றும் குருநாம கிரிகை திருவடி திரிந்து திக்கெல்லாம் வீசுவதே விழாதிக்கும் வரம்பினை வார்த்த வரியும் வசந்தம் தருமே. விந்தையென வியக்கும் நற்சிந்தையும் நலமிக்கவையே சுடநிலை வைகும் திருவடி பதம் பிடித்தாளுவதே விடமுண்ட மனமும் மாவுயிர்களுக்கும் மனம் நிறைந்த மாசுவையாகுமே. குருவே சரணம். குருவடி சரணம். குரு திருவடி போற்றி.